சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அரசாங்கம் ஸ்கூலில் வந்து எந்த ஸ்கூலும் நம்ம சொல்லக்கூடாது, கவர்மெண்ட் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா பொதுவாக சொல்கிறோமே, ஏன்னா நம்ம அரசாங்கம் குறை சொல்லுவோம், அரசாங்கம் அவசியம் கிடையாதுல்ல, ஏன்னா அரசாங்கம் நல்லா பண்ணி தான் வராங்கப்பா. ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நிகழ்ச்சி சுதந்திர தினம் நடத்தும் போது அப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அரசு அதிகாரமும் ஒரு பெரிய ஆளெல்லாம் வரல. அவங்க வந்து அது டைம் இல்லை. டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயே டீச்சருக்குள்ளேயே வந்து நிகழ்ச்சி நடத்தலாம் சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ அந்த நிகழ்ச்சி நடத்தும் போது பந்தலோ ஒரு விரிப்போ போடல. அப்போ பார்த்தீங்கன்னா காலைல நிகழ்ச்சி நடக்கும் போது என் பிள்ளைகள்லாம் வந்து நல்லா வந்து அப்போ என்ன பண்ணாங்க, பெற்றோர் என்ன பண்ணாங்க, நல்லா சிங்காரிச்சு நல்ல பொட்டு வச்சு பூ வச்சு எல்லாம் ஒரு நல்லா பூ துணி போட்டு அமுச்சு விட்டாங்க. ஆனால் அமுச்சு விட போதும் பார்த்தீங்கன்னா அந்த மாணவர்களை உச்சி வெயிலில் புழுத்து போத்த மண்ணில் உட்கார வச்சு அந்த நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அப்போ இது ஏன் எப்படி தெரியுதுன்னா, என் பொண்ணு அங்கே தான் படிக்குது. இது முக்கியமான விஷயம் சொல்லணும். என் பொண்ணு அங்கே தான் படிக்குது சொல்லி இந்த விஷயம் சொல்லலை. அங்கே படிக்கிற குழந்தைகள் எல்லாம் என் தங்கையாக இருக்கலாம், என் பிள்ளையாக இருக்கலாம். அந்த பட்சத்தில் தான் நான் வந்து போனேன். அவங்க அப்போ பார்க்கும்போது உட்காந்தாங்க. அப்போ நான் வந்து அந்த ஒரு மாணவரை வந்து ஃபோட்டோ எடுத்தேன். அப்போ நான் வந்து சமூக சேவராக இருந்தேன். அப்போ நிருபராக இல்லை. அந்த சம்பவத்தை நான் பார்க்கும் அந்த நிகழ்ச்சி அந்த இது நான் பார்க்கும்போது துக்கமாக இருந்தது. அன்னைக்கு துக்கம் போது அப்போ ஐயா மதிப்புக்குரிய தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும், மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் வந்து தபால் மூலிமா என்னுடைய ஆதங்கத்தை தெரிய வச்சு வந்து அவங்களுக்கு அமுச்சு விட்டேன். ஒரு கடிதமாக அமுச்சு விட்டும் போது உண்மையாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கடிதம் அமிச்ச கடிதம் உண்டான தீர்வு நான் பெற்றேன். நான் பெற்றேன்னு சொல்ல முடியாது. நான் பெற்றதோட இந்த மாணவர்கள் இதுக்கப்புறம் வருங்கால மாணவர்களை வந்து ஒரு மாணவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். உடனடியாக தமிழக முதலமைச்சர் ஐயா வந்து மறுநாள் வந்து காணொலி மூலியமாக வந்து என்னுடைய கடிதத்தை பார்த்து ஐயா அவர்களுக்கு வெளியிட்டார்கள். இதுக்கப்புறம் எந்த ஒரு மாணவரும் உச்சி வெளியில் அமர வைக்கக்கூடாது, அப்படி மாத்தடி நிலையிலோ வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலோ மாணவர் கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்று ஆசிரியர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் ஐயா அவர்கள் கட்டளையிட்டார்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து பெருமையாக இருக்குது. இந்த பெருமை வந்து என்னை மட்டும் சாராது, மாணவர்களுக்கும் மாணவர் பெற்றோர்களுக்கும் அது போன்று அங்கே உள்ள ஆசிரியர்களுக்கும் இந்த பெருமை சாரும்.